அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஆடிப்பெருக்கு விழா தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதிகளிலையும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்பட்டாலும் இது நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவித்து பூஜை செய்து வழிபடும் நாளாக உள்ளது. கொங்கு மண்டலத்தில் இதை ஆடி நோம்பி என்றும் கொண்டாடுகிறார்கள். பொதுவாக இது சுமங்கலி பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்வதற்கான நாளாக மட்டுமே பலரும் கருதுகின்றனர். ஆனால் இது பெருக்கத்திற்கான மிக சிறப்பான நாள் ஆகும். ஆடிப்பெருக்கு அன்று எந்த ஒரு சுப காரியத்தையோ தொழிலையோ வழிபாட்டினையோ துவங்கினால் அதன் பலன் பல மடங்காக பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. இது பெருக்கத்திற்குரிய நாள் என்பதால் சுப காரிய பேச்சுக்கள் பலவும் இந்த நாளில் துவங்கப்படுகிறது. ஆடிப்பெருக்கு இந்த ஆண்டு எந்த நாளில் வருகிறது, அன்று என்ன செய்ய வேண்டும், வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஆடிப்பெருக்கு ஆடி மாதத்தின் 18வது நாளில் தமிழகத்தில் உள்ள ஆறுகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடும். இந்த நாளில் நதிகளை தங்கள் வீட்டு பெண்ணாக பாவித்து வரவேற்று வழிபடுவது தமிழர்களோட வழக்கம். இதையே ஆடிப்பெருக்கு, ஆடி 18, ஆடி 18ஆம் பெருக்கு என பல பெயர்களில் நாம் கொண்டாடி வருகிறோம். ஆடிப்பெருக்கு அன்று நீர்நிலைகளுக்கு சென்று பூஜை செய்து வழிபாடு செய்யுங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் மங்களமும் பெருகும் என்பது நம்பிக்கை. ஆடி மாதத்தில் சுப காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என சொல்லுவாங்க. ஆனால் ஆடி பெருக்கு அன்று புதிய தொழில் துவங்குவது, தொழில் விருத்திக்கான முதலீடுகள் செய்வது, திருமணம் போன்ற சுப காரிய பேச்சுக்களை துவங்குவது, சுப காரியங்களுக்கு புடவை, நகை போன்ற பொருட்கள் வாங்குவது ஆகியவற்றை மக்கள் வழக்கமாக வைத்துள்ளனர். காரணம், இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பெருகிக் கொண்டே போகும் என்பது ஐதீகம். ஆடி பெருக்கின் போது காலையிலேயே ஆற்றங்கரை அல்லது கடற்கரைகளுக்கு குடும்பத்துடன் சென்று மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து அதற்கு அருகம்புல் படைத்து முதல்ல வழிபடுவாங்க. பிறகு மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பழம் ஆகியவை வைத்து விளக்கேற்றி குல தெய்வத்தையும் நீர் மகளையும் வழிபடுவாங்க. பல வகையான சாதங்கள் படைத்தும் வழிபாடு செய்வாங்க. புதிதாக திருமணமான தம்பதிகள் ஆற்றில் சென்று நீராடி கிழக்கு முகமாக நின்று தங்களின் திருமண மாலைகளை ஆற்றில் விட்டு தங்களின் இல்லற வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் குறைவில்லாமல் பெருகி வர வேண்டும் என வேண்டிக் கொள்வாங்க.
புதிதாக திருமணமான பெண்கள், ஏற்கனவே திருமணமான பெண்கள் ஆகியோர் மூத்த சுமங்கலி பெண்களின் கைகளால் தாலி சரடினை மாற்றிக்கொள்வாங்க. ஆடிப்பெருக்கில் தாலி சரடு மாற்றினால் கணவரின் ஆயுள் நீடிக்கும் என்பது ஐதீகம். அதே போல திருமணமாகாத கன்னி பெண்களும் தங்களுக்கு விரைவில் நல்ல கணவர் அமைய வேண்டும் என நீர் மகளை வழிபட்டு மஞ்சள் கயிறு கழுத்தில் அணிந்து கொள்வாங்க. ஆற்றில் விளக்கேற்றியும் விளக்கு விட்டும் வழிபாடு செய்வாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்லுவாங்க. ஆடி மாதம் மழைக்காலத்தின் துவக்க மாதம் என்பதால் நீர்பிடி இடங்களில் பெய்த மழையின் காரணமாக ஆறுகளில் நீர் பெருகி வரும். இந்த நீரை விவசாயத்திற்கு பயன்படுத்தி நல்ல விளைச்சல் காணலாம் என்ற நம்பிக்கையுடன் விவசாயிகள் விதை விதைப்பாங்க. ஆடியில் நெல் விதைத்தால் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். அதனால் விவசாயத்திற்கு தேவையான நீர் குறைவில்லாமல் கிடைக்க வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காக ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடும் வழக்கம் ஏற்பட்டது. காவிரி ஆற்றினை தங்கள் வீட்டு பெண்ணாக பாவித்து ஆடிப்பெருக்கு அன்று சீர்படைத்து வழிபடும் வழக்கமும் சில இடங்களில் உள்ளது. இந்த 2024ஆம் ஆண்டு ஆடிப்பெருக்கு விழா ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் மாலை 4:55 வரை சதுர்த்தசி திதியும் அதற்கு பிறகு அமாவாசை திதி துவங்கி விடுகிறது. இது முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஆடி அமாவாசை தினம் ஆகும். சனிக்கிழமை என்பதால் காலை 9 முதல் 10:30 வரையிலான நேரம் ராகு கால நேரம். பகல் 1:30 முதல் 3 மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரம் ஆக உள்ளது. அதனால் இந்த நேரங்கள் தவிர்த்து மற்ற நேரங்களில் நீங்கள் ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை மேற்கொள்ளுங்க. எல்லா வளங்களையும் நலங்களையும் தரும் இந்த ஆடி பெருக்கு விழாவை நன்முறையில் கொண்டாடி ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலம்.